அனைவருக்கும் வணக்கம். காண்போம் காசி காசி யாத்திரை குழுவில் 46வது யாத்திரை இன்று காசியில் கேதார்நாத் சங்கமத்தில் கங்கையில் அனைவரும் நீராடுகின்ற அற்புத காட்சியை இங்கு நீங்கள் காணலாம். இந்த இடம் காசியில் கங்கை கரையில் உள்ள கேதார ஈஸ்வரர் கேதார கௌரி ஆலயத்திற்கு கீழ்ப்பகுதியே ஆகும். இங்கே தமிழில் திதி கொடுக்கப்படும். இங்கு நாராயண சாஸ்திரி என்ற தமிழ் ஐயரால் சிறப்பான முறையில் அனைவருக்கும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறது. இதில் எங்களுடைய காண்போம் காசியை காசி யாத்திரை குழு அனைவரும் இங்கு அருமையாக செய்தார்கள். இன்று அமாவாசை தினத்தில் அன்று அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இதேபோல் ஒவ்வொரு மாதமும் காசி யாத்திரை வரும் அனைவரும் இங்கேயே நாங்கள் செய்கின்றோம். தாங்களும் ஒவ்வொரு மாத அமாவாசை யாத்திரையில் கலந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து மகிழ்வீங்கள். உங்கள் குடும்பம் வளம்பெறும், வாழ்வு நலம் பெற இந்த அற்புத செயலை செய்யுங்கள். மற்ற எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த தோஷங்கள் இருந்தால் எதையும் செய்ய இயலாது. அதனால் கங்கையில் வந்து நீராடி இந்த தோஷத்தை நீக்கினால் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி மன அமைதியாக நீங்கள் வாழலாம், மன சந்தோஷத்தோடு வாழலாம். என்றும் உங்களுடன் சுவாமி அன்புஜி.